First line நேயர்களுக்கு வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோடிஜியோடைய சீன பயணம், ஜியான்ஜிங்கில் போய் சந்திச்சுட்டு வந்திருக்கார் இல்லையா? இந்த பயணத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப், ஒரு ஃபோட்டோ பயங்கர வைரலாச்சு. என்னென்னா அந்த ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. அதாவது இந்த பக்கம் ஜி ஜின்பிங்கு, அந்த பக்கம் புத்தின்னு, நடுவில் ஜி நிற்கிறாரு, மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்றது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, புத்தினுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஜி ஜின்பிங்க்கு இங்கிலீஷ் தெரியாது, மோடிஜிக்கு சைனீஸ் தெரியாது, ரஷ்யனும் தெரியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இப்போ இதை புரிஞ்சுக்குவீங்க. நான் அதுக்கு மேலே சொல்ல விரும்பலை, ஏன்னா நம்ம தலைவனை பற்றி நம்மளே குறை சொல்ல முடியாது. ஸோ எப்போவுமே எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஹா ஹான்னு ஒரு போன டைம் போயிட்டு வந்தால் கூட ஒரு போட்டாங்க டமால்னு கூட்டத்தில் ஒரு நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க போது ஹா ஹா ஹான்னு சிரிச்சா பயங்கரமாக அவருக்கு புரிஞ்சிருச்சு போல் அப்படின்ற மாதிரியான ஒரு மீம்ஸ் எல்லாம் லாஸ்ட் டைம் போயிட்டு வரப்போ போட்டாங்க. ஏன்னா ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜதந்திர வெற்றியாக இந்த சைனா விசிட்டை பார்க்க முடியுமா? இதனால் ட்ரம்ப் பயப்படுவாரா? அமெரிக்கா பேக் அடிக்குமா? ஏன்னா தொழிலில் நம்ம மக்கள் முன்னேறுவாங்களா? இந்த வடிவேல் சீட்டு கிளி ஜோசியக்காரன்ட்ட கொண்டு போய் கொடுப்பான் பாருங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் கேட்டுட்டு பாப்பல வடிவேல், என்ன கல்யாணம் ஆகுமா, என்ன நடக்கும், என்ன போகும் எல்லாம் கேட்ட உடனே பார்த்து சொல்லுங்கள், அப்படி ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கன்னு கொடுத்தா கடைசியில் அது ரேஷன் கார்டு. ஸோ இந்த கதை தான் இந்த மீட்டிங்கில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். இதை நம்ம விரிவாக பார்க்கலாம், நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்கு பிறகு இது எல்லா இதுலேயும் கூவியிருப்பாங்க. நீங்கள் பேப்பரு, டிவி எல்லாத்துலேயும் ஏழு வருஷத்துக்கு பிறகு மீட் பண்ணுறாரு, ஏழு வருஷத்துக்கு பிறகு மீட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கடைசியாக இந்தியாவில் தான் மீட் பண்ணார். ஏழு வருஷம் கழித்து போயிருக்கிறாரு, மீட் பண்ணுறாரு. புத்தின்னு அங்கே வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்பு டேக்ஸ் போட்டதில் வேர்ல்டில் ஹையஸ்ட்டாக ஐம்பது பர்சன்ட் போட்டது யாருக்குன்னா நமக்கு. ஏன்னா அதற்கு அடுத்து முப்பது பர்சன்ட் போட்டது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாக்கு. ஏன்னா ரஷ்யா அந்த கணக்கிலே கிடையாது. மித்த நாடுகளுக்கு பூரா ஃப்ளாட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப், ஆடி மாத தள்ளுபடி மாதிரி டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபு. பாகிஸ்தான் ரொம்ப நக்கி பிழைக்கிறதுனால பத்தொம்பது பர்சன்ட், ஒரு பர்சன்ட் குறைக்கிறாங்க டேக்ஸில் குறைச்சிருக்காங்க. இப்படி போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, நம்மளை ரொம்ப டைட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா எதனாலடா இப்படி டைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆத்திரம் கொண்டு இந்திய தொழிலதிபர்கள், குறிப்பாக குஜராத்திகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உக்ரைன் போரை பயன்படுத்தி ரஷ்யாட்ட சீப் ரேட்டுக்கு எண்ணெய் வாங்கி டிஃபைன் பண்ணி வேறு வேறு நாடுகளுக்கு கம்மியான ரேட்டுக்கு விற்கிறான். ஸோ விற்கும்போது என்ன ஆகுதுன்னா, தனிப்பட்ட முறையில் அம்பானியாக இருந்தாலும் அதானியாக இருந்தாலும் இவர்கள் வந்து மேலே மேலிருந்து வந்துடுறாங்க. இதில் மூணு உள்குத்து இருக்குது. ஒன்று வந்து இண்டிவிஜுவல் பணக்காரன் ஜாஸ்தி ஆனான்னா அமெரிக்கனுக்கு மேலே வந்துடுவாங்க, ரைட்டா? இன்னொரு பக்கம் பார்த்தா ரஷ்யா வந்து காசு இல்லாமல் தவிக்க விடலான்னு பார்த்தா இவங்க காசை கொடுத்து என்ன வாங்குறாங்கன்னா ரஷ்யா நல்லா செமையாக சம்பாரித்து போட்டு அடி அடின்னு அடிக்குது அப்படின்ற ஒரு வருத்தம் வேறு. மூணாவது மோடிஜி மேலே இருக்கிற கொலை காண்டு. ஏன்னா அமெரிக்காவில் போய் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் போய் சீன் போட்டார் பாருங்க ஜி பைடன் ஆட்சி காலத்தில் போய் ஹவுடி மோடி அந்த மோடின்னு போய் இது அங்கே இது பண்ணுறது, இந்தியர்களை சந்திக்கிறது, ஒரு பெரிய ஸ்டேடியத்தில் எல்லாத்தையும் வர வச்சு பயங்கர பீலா பில்டப்லாம் விட்டார்ல போன ஆட்சி காலத்தில். இந்த வெறுப்பில் தான் மகனை நான் வந்து பார்த்துக்கிறேன்ற மாதிரி தான் ட்ரம்ப் பண்ணுறாப்புல அப்படின்றதான் தெள்ள தெளிவாக தெரியுது. சர்வதேச பார்வையாளர்கள் அதை தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ சைனா போயிருக்காரு அப்படின்னா என்ன பிரச்சனைனா, இப்போ ஏழு அதாவது என்னென்னா நம்மளை வச்சு பந்தாடுறாங்க. அமெரிக்காவும் பந்தாடுறான், சைனாவும் பந்தாடுறான். ரஷ்யா வந்து நமக்கு எப்போவுமே ஒரு நீண்ட கால நண்பன், பெருசாக உதவியும் பண்ண மாட்டான், பேக்கப்பில் இருக்கும். அதே மாதிரி அவரை வச்சு பெருசாக நம்ம பயன்படுத்திட முடியாது. இந்த பெட்ரோல் மாதிரி இது கம்மியான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம், தேவைப்பட்டால் ஆயுதங்கள் கொடுத்து உதவுவாங்க அப்படின்ற வகையில் அது போயிட்டுருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ச அமெரிக்காவோட நெருங்கினா சைனா போட்டு நம்மளை ஏழு வருஷமாக அடித்தான். அடி அடி நடித்து நம்ம இடத்தெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் பிடிச்சி வச்சுருக்கான். அதை பிடிச்சி வச்ச இடத்த பற்றி ஜி பேசவே இல்லை. பிடிச்சி வச்சுருக்கான். அவன் ஒரு பக்கம் சுரண்டி சாப்பிட்டு போயிட்டான். இப்போ அமெரிக்காவை நம்ம எதிர்த்தவொடனே திருப்பி சைனா நம்மகிட்ட நெருங்குறான். அப்புறம் அமெரிக்கா நமக்கு போட்டு ஆப்படிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சைனானாலேயும் அமெரிக்கானாலேயும் இந்த பத்து வருடங்களாக யாருக்கு இழப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மண்ணுக்கும் இந்திய மக்களுக்கும். மோடிஜிக்கு எந்த இழப்பும் கிடையாது, பாஜக காரனுக்கு எந்த இழப்பும் கிடையாது, ஆர்எஸ்எஸ் காரனுக்கு எந்த இழப்பும் கிடையாது. மக்களுக்கும் மண்ணுக்கும் தான். மண்ணை இவன் அடிச்சுட்டு போயிட்டான், மக்களை அவன் சுரண்டிக்கிட்டு இருக்கான் டாக்ஸை போட்டு. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ இதில் என்ன வடை சுடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் டென்ஷன் ஆகிட்டார். போய் பாருங்கள், இந்த மூணு பேர் ஒன்றா சேர்ந்து பேசினதில் ட்ரம்ப் ஆஃபு. சரி, ஆஃப் ஆகி என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஐம்பது பர்சன்ட் டப்புன்னு ஐயோ மூணு பேர் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, பயங்கரமாக இருக்கே, இவரை பற்றி ஏன்ட்ட கேட்காதீங்க, வெளியில் போய் கேட்டு பாருங்கன்னு ஒரு இதில் காமெடி வரும் பாருங்க, சந்தான காமெடி ஆகும். ஐயோ அவரா பயங்கரமான ஆளாச்சே அப்படின்ற மாதிரி தான் ஜிஏ ட்ரம்ப் நினைப்பார் அப்படின்னு சொல்லி சங்கிகள் நினைக்கிறேன். ஸோ அப்படி நினச்ச நான் ஐம்பது பர்சன்ட் டேக்ஸை டப்புன்னு இருபது ஆக்கிடுவார் அப்படின்னு பார்த்தா இல்லை. அவர் உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காருன்றது ஒரு பக்கம், அவருடைய பர்சனல் அட்வைசரும் சரி, ஏன்னா அதே மாதிரி ஃபினான்ஷியல் அட்வைசரும் சரி, போட்டு தாளிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியாவை. ஸோ அதை நம்ம அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த மாநாடு வெற்றியாக தோல்வியா ஜி போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்க்க போனீங்கன்னா இது வந்து வெற்றி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உள்குத்து பார்க்க போனோம்னா நீயும் நானும் ஒன்று, மக்கள் வாயில் மண்ணுன்றது தான். யார் அமெரிக்காவும் சைனாவும் ஒன்று, இந்திய மக்கள் வாயில் மண்ணுன்றது தான் கடந்த காலத்தில் நடந்தது, இப்போ நடந்தது, இப்போ நடக்க போகுது. இதில் இன்னொரு விஷயம் வந்து மீடியாக்கள்லாம் இன்றைக்கி புருஷப் பண்ணி எழுதியிருந்தான். அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே ட்ரம்ப் இவர் பை இவர் ரஷ்ய அதிபர் புத்தின் காத்திருந்தாரா நாற்பத்தஞ்சு நிமிஷம், ஏன்னா ஜி வரட்டும், ஜிட்ட தனியாக பேசணும்னு காத்திருந்து அதுக்கப்புறம் அவர் காரில் ஏற்றிட்டு போய் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சைனாவில் அப்படி ரவுண்ட் அடிச்சிருக்காங்க. அப்போ வந்து உள்ளுக்குள்ளே என்ன பேசினார் அப்படின்றது தெரியல. நாற்பது நிமிஷத்துக்கு மேலே காரில் ட்ராவல் பண்ணி பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மீடியாக்கள்லாம் புலங்காயுதம் அறிஞ்சு எழுதுறாங்க. அது போக ரஷ்ய அதிபர் புதின் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய பொருளாதார அட்வைசர் சொல்லியிருக்கிறதா திமித்ரின்னு சொல்லி அவர் தான் வந்து ஃபினான்ஷியல் அட்வைசர் டு புட்டின், அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் மாதிரின்னு வச்சுங்களேன். ஸோ அவர் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறான்றார். இது நமக்கு பிரயோஜனமாக பண்ணோம்னா ஒரு புல்லுக்கும் பிரயோஜனப்படாது. ஏன்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அமெரிக்காவோட நம்ம இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்ட்டை போய் கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு முன்பு இருந்தே, எண்பதுகள் கடைசியிலேருந்தே அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் சேர்ந்து ஒரு எக்ஸ்போர்ட் நகரமாக அப்போவே டபிள்யூடிஓ ஒப்பந்தத்துக்கு முன்னாடியே வந்துச்சு. நீண்ட நாளாக நம்ம ஜி வந்தோ ஜி வராமையோ மன்மோகன் சிங்கோ மன்மோகன் சிங் வராமல் அவங்க பாட்டங்காலத்துலேருந்தே நம்ம பனியன் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் திருப்பூர்லேருந்து தொண்ணூறுகள்லேருந்து, சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒரே நாளில் அழிஞ்சு போச்சே. அதை யார் ஜி போய் பேச்சுவார்த்தை பண்ணதுனால அது மீட் மீட்கப்பட்டுச்சா? இறால் கண்டே கப்பல் நிறையா இறால் தூத்துக்குடியிலேருந்து போனது அப்படி பன்னெண்டு ஒன்று ஆச்சுன்னு சொல்லி திருப்பி அனுப்புனானே, அந்த அவர்கள் நஷ்டத்தை சரி செய்ய போகிறார்களா? இல்லை மெஷினரி எக்ஸ்போர்ட்டு, எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட்டு ஏதாவது நின்று போச்சே, டேக்ஸ் கூட போட்டிருக்கானே, அவர்களுக்கு கூலி கிடைக்க போதா? இல்லை அவர்களுக்கு சம்பளத்தை ம மத்திய அரசு கொடுக்க போதா? டா வரியில் வந்து ஏதாவது சலுகைகள் கொடுக்க போதா? ஒரு மண்ணாங்கட்டி நடக்க போகிறதில்ல. மக்களுக்கு எந்த நன்மையும் நடக்க போகிறதில்ல. ஜி போனார் வந்தார் அவரோட பேசினார்னு ஃபோட்டோஸ் வெளியே வரும், இது வரும், ட்ரம்ப் பயந்துட்டாருன்னு வாங்க. ட்ரம்ப் எப்படியா இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு பூச்சாண்டி. அந்த பூச்சாண்டி ஏற்கனவே நூறு சதவீதம் நூற்றம்பது சதவீதம் சைனாக்கு டேக்ஸ் போடுறேன்னு குறைச்சி முப்பதாக்கிட்டான். நமக்கு வந்து ஐம்பது போட போகிறேன் எழுபத்தஞ்சி போட போகிறேன்னு மிரட்டி சரி இருபத்தஞ்சி போட்டான்னு பார்த்தா ஐம்பது ஆக்கி விட்டான். அப்போ உலகத்திலே அதிக டேக்ஸ் யாருக்கு? நமக்கு தான் போட்டிருக்கான். கேட்டால் வந்து மோடி ஃபோன் எடுக்கலன்னு. மோடி ஃபோன் எடுக்க இந்த விஷயத்தில் நம்ம மோடியை பாராட்டலாம். என்னென்னா ஃபோன் எடுக்காது நல்லது. ஏன்னா சும்மா வந்து சண்டையை நான் நிறுத்தினேன் நான் நிறுத்தினேன் நான் நிறுத்தினேன்னு சொல்லி திருப்பி திருப்பி ஒரு இருபத்தஞ்சி ரூபாய் கோமாளியோ நீ வந்து ஒரு சர்வதேச அளவில் உலகத்தின் நம்பர் ஒன் நாடுன்ற கருதப்படுற அமெரிக்காவோட அதிபர் மாதிரி ஏதாவது நடந்துக்கல. ரோட்டில் போகிறவங்க மாதிரி அந்த சில்லறத்தனமாக சின்ன பிள்ளைங்க விளாட்டு விளாட்டு காட்டு பாருங்க, அந்த மாதிரி நடந்துக்கிட்டதில் அந்த ஆள் மரியாதை போச்சு. ரெண்டாவது இப்போ உடம்பு உடல்நிலை சரியில்லை, அதுக்கு மோடி சரியான பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு இருந்த போதிலும் இப்போ மோடி போய் வடை சுடுறது வந்து எதுக்கு பிரயோஜனம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா சும்மா பில்டப் கொடுக்கலாம். இப்போ வந்து காலேஜெலாம் படிக்கும்போது சில பிள்ளைங்க சில பையன் சைட் அடிச்சுட்டே இருப்பான். திடீர்னு அவன் ஏதாவது கரடி வேலை பார்த்துட்டான்னா வேணே அவனுக்கு பிடிக்காத பையனோட போய் இந்த பிள்ளை உரச்சி உரச்சி சிரிச்சு சிரிச்சு பேசும், ஏன்னா அவன் காண்டாகட்டும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் இதை புரிஞ்சுக்கணும். எதை ட்ரம்ப்பை எரிச்சல் ஏற்படுத்துறதுக்காக புத்தினையும் இவரையும் சந்தித்து இவர் ஆஹான்னு சிரித்து பேசுகிறது வந்து ட்ரம்ப்பை எரிச்சல் ஏற்படுத்தலாமே தவிர அதனால மக்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ட்ரம்ப் வரியை குறைச்சா மட்டும்தான் இது. சரி, வரியை போட்டு தொலைஞ்சா ஐம்பது பர்சன்ட், சரி அவனோட பிஸ்னஸே கட் பண்ணிடலான்னா நம்ம ஆட்கள் ஆயிரக்கணக்கில் அங்கே லட்சக்கணக்கில் அங்கே வேலை பார்க்குறாங்க. அவர்களோட க்ரீன் கார்ட்லேயும் விசாலையும் கை வச்சிருவான் போல இருக்குது. அதுக்கும் ஒரு மிரட்டலை கொடுத்துருக்காங்க. எனவே அமெரிக்கா விட்டு அவ்வளோ சீக்கிரம் நம்ம பிச்சுட்டு வர முடியாது. அவரோட பேச்சுவார்த்தை மூலமாக மட்டுமே அமெரிக்காட்ட வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பல பிஸ்னஸ் லாக்கில் நம்ம இருக்கோம். நம்ம இல்லைன்னா அவனும் பாதிக்கப்படுவான்றது வேறு விஷயம். ஆனால் நம்ம தானே முதல்ல பாதிக்கப்படுவோம்.
நமக்கு சோத்துக்கே இல்லை, அவனுக்கு காருக்கு டீசல் தான் இல்லை, வீட்டில் புத்தி படுத்துருவான்ற மாதிரி தான் அவனுக்கு பாதிப்பு இருக்கும். நமக்கு வந்து முழுக்க முழுக்க லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் சரி, அதர் சிலிக்கான் இண்டஸ்ட்ரியிலையும் சரி, அப்புறம் ஏகப்பட்ட பேர் அங்கே வேலை பார்க்குறான். அவனெல்லாம் லாக் பண்ணி துரத்தி விட்டாங்கன்னா நமக்கு தான் பெரிய நஷ்டம். நம்ம இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் கை வச்சதே இப்போ வந்து பெரிய பாதிப்பில் நம்ம உட்காந்துருக்கோம். எனவே இந்த மாநாடு, சீன மாநாடு சும்மா ஃபிலிம் காட்டுறதுக்கு வேணால் உதவுமே தவிர, சரி ஜென்ரலாக பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ராஜதந்திர நடவடிக்கையாக தெரியும். ஆனால் இதில் மக்களுக்கு ஏதாவது பலன் இருக்கான்னா விவேக் சொன்ன மாதிரி தான், இவ்வளோ நாள் நம்ம என்ன பண்ணோம் அதை தான் இனிமேல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான கதை தான் இது. எனவே அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தோடு நான் அடுத்து வந்து சந்திக்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.